ஓடு.
வேளாண்மை மற்றும் அதனை சார்ந்த தொழில்நுட்ப பாடங்களை மின்னணு பலகை கணிப்பொறி மூலம் மாணவர்களுக்கு நேரடியாகவோ அல்லது இணையவழி தொடர்பின் மூலமாகவோ நடத்தும் வகையிலான கல்வி முறையை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் அறிமுகம் செய்துள்ளது.
கொரோனா சூழல் அன்றாட வாழ்க்கை முறையில் மட்டுமல்ல, கல்வி முறையிலும் மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. இதையடுத்து தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கல்வி கற்றல், கற்பித்தல், தேர்வு, தேர்வு மதிப்பீடு ஆகியவற்றை டிஜிட்டலாக மாற்ற முடிவெடுத்து பாதுகாப்புடன் கூடிய மின்னணு பலகை கணிப்பொறியை அறிமுகம் செய்துள்ளது. அதன்படி ஆசிரியர்கள், மாணவர்கள் எங்கிருந்தாலும் இனி பாடம் கற்றலும் கற்பித்தலும் தேர்வையும் சாத்தியப்படுத்தலாம் என்கிறார் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் குமார்.
ஃபங்க்ஷன்ஸு செய்யக்கூடிய ஒரு சிஸ்டம் இது. அதே சமயத்தில் வந்து செக்யூர்டுன்னு சொல்கிறது. இதை வந்து வேறு வந்து வெளியே யாரும் வந்து உள்ளே நுழைய முடியாமல் ஒரு பாதுகாப்பான திட்டத்துக்கு ஒரு செக்யூரிட்டி அதில் இருக்கனால இது செக்யூர் டிஜிட்டல் பேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணிகிட்ருக்கோம். இதை சம்மந்தமாக வந்து எங்களுக்கு இந்த இவங்களுக்கெல்லாம் இது ஆசிரியர்களுக்கு முத பயிற்சி கொடுக்குறோம். முதல்ல முத கட்டமாக இருபது இருபத்தஞ்சி டீச்சர்ஸ் வந்து பயிற்சி கொடுத்து அவங்க வந்து அடுத்த டீச்சர்ஸுக்கு சொல்லிக் கொடுத்து இப்படி எல்லா டீ டீச்சர்ஸுமே வந்து இந்த மாதிரி ஒரு இது இந்த சிஸ்டத்தில் பழகிட்டோம் அப்படின்னா வருங்காலத்தில் வந்து டிஜிட்டல் முறையில் வந்து நல்லா பண்ணலாம் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
பாடங்களை உருவாக்குவதோடு அனிமேஷனில் விளக்குவது, கிராபிக்ஸ்களை உருவாக்குவது, பவர் பாயிண்ட் விளக்கம், மாணவர்கள் தேர்வெழுதுவது என அனைத்தையும் எளிமையாக்குகிறது என்கிறார் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக தேர்வாணையர் சூரியநாத சுந்தரம்.
மாணவர்களுக்கு டைரக்டாக கொஸ்டின் பேப்பர் இந்த மின்னணு பலகையிலேயே வரும். குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் தேர்வு முடிஞ்சும் போகும். மாணவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பென்சில் இருக்குது, இது வந்து இந்த பேடுக்கான பென்சில். இப்போது மாணவர்களுக்கு வந்து தட்டச்சில் வந்து தே சரியான தேர்ச்சி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் டைப்ரைட்டிங் தெரியும்னு சொல்ல முடியாது. அழகாக அவங்க சாதாரண நோட்புக்கில் எழுதுகிற மாதிரி இந்த பென்சிலை வச்சு இந்த பேடில் ரொம்ப அழகாக எழுதலாம், வரையலாம், எதை வேணாலும் அவங்க ஒரு பேனா பென்சில் வச்சு என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம்.
முதல் கட்டமாக இரண்டு துறைகளில் இந்த டிஜிட்டல் பேட் அறிமுகம் செய்யவிருப்பதாகவும் அடுத்த பருவத்திலிருந்து விரிவுபடுத்தி அனைத்து துறைகளிலும் நடைமுறைக்கு கொண்டு வர நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் பல்கலைக்கழகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய தலைமுறைக்காக கோவையிலிருந்து செய்தியாளர் சுரேஷ்குமார்.
கலர்ஃபுல் தீபாவளி கலக்குங்கள் உதயம் வர்ணாவோடு.